ஒரு சின்ன செய்தி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது முடியும் வரைக்கும் ஒரு மாதிரி சீக்கிரமாக நான் அதை முடிக்க பிரயாசப்படுகிறேன். என்னுடைய வீட்டிலே கொஞ்சம் அப்படியாய் ஆரம்ப காலம் முதல் அந்த வீட்டிலே கொஞ்சம் டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. என் மகள் இருந்த காலங்கள் வரைக்கும் அதில் நிறைய காரியங்கள் செய்து வந்தாங்க. எனக்கு அதில் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் காணப்படுவதில்லை. இப்போ இன்றைய ஒரு அலங்காரத்தை நான் பார்க்கும் பொழுது I have missed something. எங்கள் வீட்டில் கொஞ்ச நாட்களாகவே ஒரு காரியம் மிஸ் ஆகி இருக்கிறது. என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு குடில் ஒன்று வைத்திருப்போம். அந்த குடில் எங்கள் வீட்டில் இப்போ இல்லை. ஏனென்றால் அதை வைக்கிறதுக்கு எனக்கு நிறைய காரியங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த குடிலை குறித்து நான் யோசித்த பொழுது, அந்த குடில் எதற்காக உருவாக்கப்பட்டதென்றால், கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஒருவர் இந்த குடிலை உருவாக்கினார். இந்த குடிலை உருவாக்கின நோக்கம் எதற்கு என்றால், இந்த வேதத்திலே நம்ம பார்க்கிறோம், சாஸ்திரிகள் எந்த சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்குது? மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது. மேய்ப்பர்கள் எதில் சொல்லப்பட்டிருக்குது? லூக்கால சொல்லப்பட்டிருக்குது. பல இடங்களிலே இந்த சிதறி இருக்கிற சம்பவங்களை பார்த்த உடனேயே இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஒரே இடத்திலே பார்த்தவுடன் புரிந்து கொள்ளுகிறதற்காக தான் இந்த குடிலை உருவாக்கினார்கள். ஏனென்றால் அந்த குடிலிலே என்னென்ன இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த குடிலிலே என்ன இருக்கு? குடில் என்ன இருக்கு? குடில் என்ன இருக்கு? ஐயா, மெயினான காரியத்தை சொல்லவே மாட்டீங்களே. யார் இருக்கா? இயேசு இருக்கார். அதை சொல்லுங்க. குடில்ல ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அதெல்லாம் அப்புறமா இருக்கும். முதல்ல பார்த்த உடனே எதுதான் இருக்கணும்? இயேசு தான் இருக்கணும். உங்க வீட்டுல எல்லா குடியில இருந்து படக்குன்னு ஒரு இயேசு இல்லைன்னா அங்க எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் ஒரு குடிலில் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்ப அந்த குடிலை பார்த்தவுடன் இயேசு பிறந்திருக்கிறார் நமக்கு என்ன செய்யணும்? தெரியணும். ரெண்டாவது அதில் கூட பார்த்தோம் என்றால், அந்த தூதர்களை அங்கே வைத்திருக்கிறாங்க. இந்த செய்தி தூதர்களால் சொல்லப்பட்டது. அடுத்து பார்க்கிறோம், மேய்ப்பர்கள். அந்த இட மேய்ப்பர்களுக்கு தனியா ஒரு இடம் கொடுக்கிறது. ஏனென்றால் மேய்ப்பர்கள் வந்து தேவனை பணிந்து கொண்டார்கள். அப்ப பார்த்தோம்னா அடுத்து சாஸ்திரிகள். இதெல்லாம் இயேசுவின் பிறப்போடு கூட கனெக்டிவாய் உள்ள காரியங்கள். அவைகளை எல்லாம் பார்த்த மாத்திரத்திலே தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த குடில் அமைக்கப்பட்டது. ஆரம்ப நாட்களில் ஒருவேளை அது உண்மையான மனிதர்களை கொண்டு மிருகங்களை கொண்டு ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. நான் அதை குறித்து அதிகமாக படிக்கலை. ஆனால் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நான் இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு குடில்னு சொன்னாவே எல்லாரும் இப்பயே உட்காந்து உங்கள் செல்லை பார்த்து நீங்கள் ஒரு பிரசங்கம் பண்ணிடலாம், அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. அதனால இன்னைக்கு பார்க்கிறோம், இந்த அதை பார்த்த மாத்திரத்திலே கிறிஸ்துமஸ் காலங்களிலே யார் யார் இதிலே இன்வால்வ் ஆகி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது பிரியமானவர்களே. இன்றைக்கும் அதில் எடுத்து பார்க்கிறோம். மெயினாய் முதலாவது இந்த செய்தி யாருக்கு சொல்லப்பட்டது என்றால், யாருக்கு சொல்லப்பட்டது? மேய்ப்பர்கள் அதிலே ஒரு முக்கிய ஒரு பங்கை எடுக்கிறாங்க. மேய்ப்பர்கள் ஒரு பங்கை எடுக்கிறாங்க. எல்லாரும் கேரள சொந்தமா? கேரள வீட்டுக்கு வந்தீங்களா? வந்தாங்களா எல்லாரும்? எந்த பகுதியை வாசித்தாங்க? மேய்ப்பர்கள் பகுதியை வாசித்தாங்க. மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. மேய்ப்பர்கள் வந்தார்கள். இந்த மேய்ப்பர்களை பார்த்த மாத்திரத்திலே எனக்கு ஞாபகம் வந்த காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மற்றவர்கள் ஒருவேளை இதை குறித்து பல வியாக்கியானங்கள் சொல்லப்பட்டாலும் அதை பார்த்த மாத்திரத்திலே மேய்ப்பர்களிடத்திலே காணப்பட்ட ஒரு குணாதிசயம் நம்மை ஆட்கொண்டது. மேய்ப்பர்களிடத்திலே ஒரு குணாதிசயம் இருந்தது. இந்த குணம் என்னவென்றால், நீங்கள் வேதத்தில் வாசிக்கலாம், லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்கள்.
தேவதூதர்கள் அவர்களை விட்டு பரலோகத்துக்கு போன பின்பு
தேவதூதர்கள் அவர்களை விட்டு பரலோகத்திற்கு போன பின்பு
மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
நாம் பெத்லகேம் ஊருக்கு போய்
நாம் பெத்லகேம் ஊருக்கு போய்
நடந்ததாக கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம்
நடந்ததாக கர்த்தரால் அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை
பார்ப்போம் வாருங்கள் என்று
பார்ப்போம் வாருங்கள் என்று சொல்லி
தீவிரமாய் வந்து.
தீவிரமாய் வந்து, நல்லா யோசிச்சு பாருங்க, தேவதூதனால் ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கென்று ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு செய்தி தான் கிறிஸ்துமஸின் முதல் செய்தி. இந்த ஒரு செய்தியை கேட்டு அந்த அந்த மேய்ப்பர்கள் என்ன செய்தாங்க? விசுவாசித்தார்கள். என்ன செஞ்சாங்க? விசுவாசித்தார்கள். தேவதூதன் சொன்ன இந்த செய்தியை அவர்கள் விசுவாசித்து ஒருவரோடு ஒருவர் பார்த்து, நமக்கு சொல்லப்பட்ட இந்த செய்தியை உடனே பார்ப்போம் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? தீவிரமாய் தீவிரமாய் வந்து உடனே பார்க்கிறதற்கு தீவிரப்பட்டாங்க. உடனே போய் பார்த்தார்கள். உடனே இயேசுவை கண்டு கொண்டாங்க. தனக்கு சொல்லப்பட்ட செய்தியை அங்கு மரியாளுக்கும் யோசேப்புக்கும் அறிவித்தார்கள். தான் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு பார்க்கிறோம், இந்த மேய்ப்பர்கள் ஸ்தானத்தில் ஒருவேளை நம்ம இருக்கிறோம். வருஷம் முழுவதுமாக அல்லது நம்ம இதுவரைக்கும் உள்ள வயசு முழுவதுமாக நம்ம விவரம் தெரிஞ்சதிலிருந்தே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நமக்கென்று ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார், நமக்கென்று ஒரு இரட்சகர் இயேசு பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த இரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார்.
ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைக்கிறார். உங்களுக்கென்று ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார். இந்த ரட்சிப்புக்கென்று என்ன செய்கிறாரா? தேவன் அழைத்திருக்கிறார். அல்லது சொல்ல போனோம்னா இன்னைக்கு பார்க்கிறோம் நிறைய நமக்கு நமக்கு இன்னைக்கு மக்களுடைய அவேர்னஸ், சேவிங்ஸை குறித்த என்ன இருக்கிறது, ஒரு அவேர்னஸ் இருக்கு. எல்லாத்துக்கும் சேமிக்க வேண்டும். வீட்டுல செலவுக்கு கடன் வாங்குவாங்க, ஆனா அது பெருசா தெரியாது. ஆனாலும் ஒரு சீட்டு போடணும். இதான் இன்னைக்கு காரணம் என்னன்னா, it's an awareness. ஒரு ஒரு என்னது என்ன வந்தாலும் சரி, ஏதோ ஒன்று சும்மா சே நம்ம சேமிக்க வேண்டும். அதற்கு இன்னைக்கு பார்த்தோம்னா பல திட்டங்களை பலர் கவர்ச்சிகரமாக கொண்டு வருகிறாங்க. நம்ம அந்த திட்டத்தோடு கூட என்ன செய்கிறோம்? இணைந்து கொள்ளுகிறோம். நம்ம திட்டத்தோடு கூட என்ன செய்கிறோம்? இணைந்து கொள்ளுகிறோம். கால்குலேட் பண்ணிலாம் பார்க்க மாட்டாங்க. கடைசியில் பார்த்தோம்னா ஒரு நூறு ரூபாய்க்கு ரெண்டு ரூபா கூட வட்டி போட்டி போட மாட்டாங்க. அதெல்லாம் இல்லை, போட்டால் ஏதோ பெருசாக கிடைக்குதுன்னு நினைத்து என்ன செய்கிறோம்? அதிலே சேருகிறோம். ஒருவேளை பலர் ஒரு நல்ல எல்ஐசி பாலிசி சொல்றாங்க, ஆனால் நீங்கள் அதில் சேர்ந்தா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பெனிஃபிட். அதே போலதான் ஆண்டவர் ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார், ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த ஸ்கீமுக்குள்ள நீங்க நுழைந்தால், இந்த பாலிசிக்குள்ளே நீங்க நுழைந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால் பரலோகம் கிடைக்கும். அல்லேலூயா. நித்திய ஜீவன் கிடைக்கும். அல்லேலூயா. நித்திய ஜீவனை தருவேன்னு சொன்னவர் இந்த உலகத்தின் வாழ்க்கையை ஒரு போனஸாய் நமக்கு தருவார். அல்லேலூயா. எல்லாவற்றிலும் இருந்தும் யாருமே ரட்சிக்க முடியாத பாவத்திலிருந்தே நம்மை ரட்சிக்கிறவர். அப்படின்னா அந்த உலகத்தின் சாதாரண காரியங்களை தர மாட்டாங்களா? இது ஒரு போனஸ். நீங்க இந்த ஸ்கீம்ல இணைந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த நம்ம கிறிஸ்தவர்கள் ஆனதிலிருந்து போதிக்கப்பட்ட ஒரு வசனமாய் இருக்கிறது. ஒரு இரட்சகர் உங்களுக்கென்று இருக்கிறார். கேட்ட மாத்திரத்திலே மேய்ப்பர்கள் என்ன செஞ்சாங்க? கேட்ட மாத்திரத்திலே அவர்கள் உடனே என்ன செஞ்சாங்க? ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசி நமக்கு சொல்லப்பட்ட இந்த காரியத்தை என்ன செய்வோம்? போய் பார்ப்போம். நோ செகண்டரி தாட், ரெண்டாவது தாட்டே அங்க இல்லை பிரியமானவர்களே. ஒரு ஒன்னஸ், இந்த காரியத்தை போய் பார்ப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், Many born Christians. நானும் கூட ஒருவேளை ஒரு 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 கிறிஸ்தவ குடும்பத்தில் இருந்தேன். பார்ன் கிறிஸ்டியன், பார்ன் கிறிஸ்டியன். நானும் இந்த செய்தியை எனக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இந்த ஸ்கீமுக்குள்ள நான் என்ன செய்யலை, சேரலை. கடைசியில் பார்த்தோன்னா ஒருத்தர் என்னைய வம்படியாக ஒரு இந்த ஸ்கீமுக்குள்ளே கொண்டு வந்தார். இந்த ஸ்கீமுக்குள்ளே வந்தோம். வந்ததற்கு பின்புதான் இது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதமான திட்டம் என்பதை என்ன செய்தோம், புரிந்து கொண்டோம். இன்னைக்கு கேட்கிற நீங்கள் இந்த ரட்சிப்பின் திட்டத்தோடு கூட இணைந்திருக்கிறீர்களான்னு நீங்க நினைத்துக் கொள்ளணும், இணைத்துக் கொள்ளணும். ஒருவேளை வேதத்தை நீங்க வாசிக்கலாம், குடும்பமாய் செபிக்கலாம். இன்னைக்கு உட்கார்ந்து தீர்மானம் பண்ணுங்களேன். ஒரு குடும்பமாய் தீர்மானம். அந்த மேய்ப்பர்கள் தங்களுக்கு சொன்ன செய்தியை ஒருவரோடு கூட ஒருவர் கலந்து ஆலோசித்தாங்க. நமக்கு ஒரு செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறதே, இந்த தேவ தூதர்கள் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்களே, இந்த வேதம் அந்த தேவ தூதர்களை காட்டிலும் மேலானவரால கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரால கொடுக்கப்பட்டிருக்கிறது? தேவனாலே, பரிசுத்த ஆவியாகிய தேவனாலே நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை நம்ம என்ன செய்வோம், ஆலோசித்து பார்ப்போம். நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா? நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா? நம்ம குடும்பத்தில, நம்ம கூடாரத்திலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கா? இல்ல சண்டையின் சத்தம் தான் உண்டாயிருக்கா? தேவனை துதிக்கிற ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கூட்டத்தை எங்க எங்க இருக்கணுமா? கூடாரத்திலே இருக்கணும். இந்த காரியத்தை நீங்கள் தீவிரமாய் யோசித்து இந்த காரியத்திற்குள் வரும்படியாய் வேதம் சொல்லுகிறது. இந்த குடிலை பார்த்தவுடன் முதல் நினைவு இதுதான் வந்தது பிரியமானவர்களே. இந்த மேய்ப்பர்களை விட நம்ம எவ்வளவு கேவலமா இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு தரம் அவர்கள் ரட்சிப்பின் செய்தியை கேட்டாங்க, ஒரு தரம் தான் கேள்விப்பட்டாங்க. இயேசு என்ற ரட்சகர் பிறந்திருக்கிறார்னு உடனே கீழ்ப்படிந்தாங்க. அவர்கள் எப்ப கேள்விப்பட்டாங்க? எப்ப கேள்விப்பட்டாங்க? ராத்திரியில. ராத்திரியில இரவுல தான் அவங்க அந்த செய்தியை கேள்விப்பட்டாங்க. அன்னைக்கு பெரிய லைட் இருந்திருக்குமா? அன்னைக்கு எல்லாத்துக்கும் கார் இருந்திருக்குமா? அவர்கள் அந்த இடத்திற்கு போகிறதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த சிரமத்தின் மத்தியில தான் அவர்கள் போனாங்க. அந்த இரட்சகரை கண்டு கொண்டாங்க. அவரை கண்டு கொண்ட மாத்திரத்திலே ஒரு பெரிய சந்தோஷம் அவர்களுக்குள்ளே உண்டாயிற்று. அவர்கள் துதித்து திரும்பினார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்குள்ள ஒரு கொஸ்டின் போடுவோம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேனா? அவன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா, இவன் ரட்சிக்கப்பட்டிருக்கானா? இந்த கேள்வி உங்களுக்கு வரக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேனா? பிரியமானவர்களே, இதை நீங்க யோசித்து பாருங்க.
இன்னும் ஆண்டவர் சொல்லுகிறார், குடும்ப தலைவர்கள் இந்த ரட்சிப்புக்குள்ளே உறுதியாய் நிற்கணும், உறுதியாய் நிற்கணும். நான் நிறைய குடும்பங்களிலே சொல்லியிருக்கிறேன், இன்னும் கிறிஸ்தவ குடும்பங்களிலே டிவியிலே சினிமா பார்க்கிற குடும்ப தலைவர்கள் உண்டு. ரட்சிக்கப்படுங்க, மாறுங்க. வருகிற வருஷம் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். ஒரு சகோதரனுக்கு நான் பார்க்கிற நேரமெல்லாம் இதை சொல்லுவேன். அவர் அந்த நாட்களில் ஒரு பெரிய நடிகரின் தீவிர ஒரு ரசிகர். நாங்களும் கூட அப்படி தான் இருந்தோம். ஆனால் அதெல்லாம் தூக்கி எறிய கர்த்தர் பலன் கொடுத்தார். இன்னைக்கு பார்க்கிறோம், வீடுகளிலே அப்படியாய் பார்க்கிற குடும்ப தலைவர்கள், செல்லிலே ரகசியமாய் இந்த காரியங்களை பார்க்கிற வாலிப சகோதரர்கள், வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படுங்க. ரட்சிக்கப்படனா ஒண்ணுமே இல்லை, தேவன் விரும்பாத காரியம் எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். அதை எடுத்து போட்டால் தேவன் உங்கள் குடும்பத்திலே வருவார். தேவன் உங்கள் குடும்பத்திலே வரும்படியான காரியங்களை நீங்க என்ன செய்யணும், செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. அதற்கு இது முதல் காரணம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு ஒருவேளை நிச்சயமாய் சொல்ல முடியும், குடும்ப தலைவிகள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாம் இது எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லா சபையிலையும் பார்க்கலாம், எல்லா ஊழியத்திலையும் சொல்லணும்னா யார் முழுவதுமாக ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க? குடும்ப தலைவிகள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்கள் ரட்சிக்கப்பட அவங்க என்ன செய்வாங்க? போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க சொன்னா என்ன செய்ய மாட்டோம்? என்ன செய்ய மாட்டோம் சொல்லுங்களேன், என்ன செய்ய மாட்டோம்? சகோதரர்களே சொல்லுங்க, என்ன செய்ய மாட்டோம்? கேட்க மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? கேட்க மாட்டோம். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், நம்ம வேதத்தை படிச்சிருக்க மாட்டோம், ஆனால் நமக்கு என்ன தெரியும்? நல்லா தெரியும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தேவ தூதர்கள் சொல்லுகிறார்கள், மேய்ப்பர்கள் நமக்கு சாட்சியாயிருக்கிறாங்க. ஒரு முறை தேவ செய்தியை கேட்டவர்கள் கலந்து ஆலோசித்து சென்று இயேசுவை கண்டுகொண்டு அவர்கள் சந்தோஷமாய் திரும்பினாங்க. இன்றைக்கும் அவர்களை பற்றி பேசுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்ல. மேய்ப்பர்களை பார்த்த மாத்திரத்துல இந்த செய்தி நமக்கு ஞாபகத்தில் வரணும். எத்தனை வீட்டில் குடியில் வச்சிருக்கீங்க?
ஒன்று வேற புவர் மதுரை டிஸ்ட்ரிக்ட். மதுரை டிஸ்ட்ரிக்ட் என்னது? Poor Madurai district. நான் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இருந்தேன், அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. நான் முதல் முதலாய் எனக்கு வேலை கிடைத்து நான் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் போயிட்டேன். அக்டோபரில் அந்த டிசம்பர் மாதம் எனக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு மாதமாக இருந்தது. ஒன்றாம் தேதியிலேயே எல்லா வீடுகளிலும் ஸ்டார். ஒன்றாம் தேதியிலே எல்லா வீடுகளிலையும் ஸ்டார். நாங்கள் பொழுது போகாமல் நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் இந்த வெளி வெளி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அங்கே இருந்தோம். சேர்ந்து பேங்க்கில் வேலை பார்க்கவங்களாம் சேர்ந்து இருந்தோம். அந்த அந்த கடைசி வாரத்தெல்லாம் எங்களுக்கு லீவு கிடையாது. நாங்கள் தெரு தெருவாக சும்மா போய் பார்ப்போம். எல்லா வீட்டுக்கும் வெளியே குடில், எல்லா வீட்டுக்கும் வெளியே குடில் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஒருவேளை நம்முடைய சபையில இது ஒரு அலங்காரம் அல்ல, இது ஒரு அறிவிப்பு. இது என்னது? ஒரு அறிவிப்பு. இயேசு பிறந்திருக்கிறார், இயேசு பிறந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்படும் பொழுது ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீங்க எல்லாரும் ஆடை வெட்டி என்ன செய்யுங்க, உங்க வீட்டு நிலக்கால்கள் என்ன செய்யுங்க, ரத்தம் தெளிங்க அப்படின்னு சொன்னார். அப்ப நாங்க ஆயத்தப்படுகிறோம். நாங்கள் கிறிஸ்டியன். நீங்க காண்பிக்கிறதற்காக ஒரு நட்சத்திரம் கூட ஒரு செய்தி கூட வந்தது. நட்சத்திரம்லாம் வீட்டில் கட்டாதீங்க, நட்சத்திரம் வந்து ஒரு பிசாசுடைய சிம்பிள். அந்த நட்சத்திரம் தான் சாஸ்திரிகளை எங்க வழி நடந்துச்சு? எங்க ஏரோதுட்டு நடந்துச்சு, அதனாலதான் கொலையெல்லாம் நடந்துச்சு. இல்ல, வேதம் சொல்லுகிறது கிழக்கிலே அவருடைய நட்சத்திர நட்சத்திரத்தை கண்டோம். It's a symbol for Christ. அதனால சும்மா கட்டுங்க கட்டுங்க, நம்ம ஆயத்தமாவோம், தேவனை அறிவிப்போம். இந்த குடிலை பார்க்கும் பொழுது நீங்க என்ன நினைக்கணும்? எவ்வளவு அழகா நான் கட்டியிருக்கிறேன் அதை நினைக்காதீங்க. அந்த மேய்ப்பர் நினைங்க. ஒரே ஒரு செய்தியிலே ரட்சிக்கப்பட்டாங்க. நம்ம இன்னைக்கு அதை செய்திருக்கிறோம். ரெண்டாவது ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிடம் தான் இருக்கு, அதற்குள்ளாக நான் முடித்து விட ஆசைப்படுகிறேன். ரெண்டாவது இதிலே காணப்படுகிறது யார் இருக்கா? யார் இருக்கா? சாஸ்திரிகள் இருக்கிறாங்க. சாஸ்திரிகள் கொண்டு வந்து படைத்தார்கள். இந்த சாஸ்திரிகளுடைய வருகைக்கும் இயேசுவின் பிறப்புக்கும் என்ன இருக்கு? ரொம்ப வருஷ டிஃபரன்ஸ் சொல்றாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளாக அல்லது ஒன்றரை வருஷத்துக்குள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் அது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த குடிலின் நோக்கம் அதை பார்த்த மாத்திரத்திலே அந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த பிறப்போடு கூட சம்பந்தப்பட்டவர்களை காண்பிக்கும். இந்த இவர்களை பார்த்தோம் என்றால் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், முதலாவது பார்க்கிறோம், இயேசுவை அறிந்து கொண்டவர்கள். இயேசுவை குறித்த அறிவு அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் வந்து ஏரோது ராஜாட்ட என்ன கேட்டாங்க?
யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? பார்த்தோம். அவர்கள் எதை வைத்து ஆராய்ச்சி செய்தார்களா? ஒருவேளை அந்த நாட்களில் சொல்லப்படுகிறது அவர்கள் ஞானிகள் இந்த நட்சத்திரங்களை வைத்தோ எதை வைத்தோ ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அதை வைத்து ஆராய்ச்சி செய்து இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் என்ன செய்தாங்க? அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெண்கள் எல்லாரும் பெரும்பாலும் பெண்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க? ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களா இருக்கிறாங்க. ஆண்கள் ஒருவேளை லேட்டா பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொண்டாலும் எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? ஸ்திரமா இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை நான் ரட்சிக்கப்படுகிறதற்கு என் மனைவி ஒரு காரணமாய், முதல் காரணம் அப்படின்னு சொல்லலாம். நான் பின்னால்தான் ரட்சிக்கப்பட்டேன், ஆண்டவரை அறிந்து கொண்டேன். பட் எப்படி இருக்கிறேன்? எப்படி இருக்கிறேன்? ஸ்திரமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால நாங்க சீக்கிரமா ஸ்திரப்பட்டுருவோம். இந்த சாஸ்திரிகள் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு எப்படின்னா ஒரு மாடலா இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை குறித்த அறிவு அவர்களுக்குள்ளே இருக்கணும். அந்த அறிவு எதிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த வேதத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். சோ இயேசு கிறிஸ்து தேவனை அறிந்தவர்களாய் இருந்தார்கள். இயேசுவை ராஜாவாய் அறிந்தவர்களாய் இருந்தாங்க. யூதருக்கு ராஜா அவர்தான் அப்படிங்கறத என்ன செஞ்சாங்க? யார் அறிந்திருந்தார்கள்? எங்கேயோ கிழக்கில் உள்ள ஒரு சாஸ்திரிகள். ஆனால் யார் அறிந்து கொள்ளல? தீர்க்க தரிசனங்களை திரும்ப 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 வாசித்த வேத பாரகர்கள் அறிந்து கொள்ளல. அல்லது ஒரு பாரம்பரிய ஒரு யூத மார்க்கத்தில் இருந்த பரிசேயர் அறிந்து கொள்ளல, சதுசேயர் அறிந்து கொள்ளல. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சாஸ்திரிகள் எதற்கு ஒரு அடையாளம்னா, அந்த வேதத்தை நாம் ஆராய்ந்து இயேசுவை குறித்த அறிவு நமக்கு தேவை. இயேசுவை குறித்த அறிவு தேவை. நான் சிலர் அந்த காலத்துல ஜெபிக்கிறத நான் கேட்டிருக்கிறேன். யாராவது ஒருத்தரை பிடிக்கலன்னா ஒரு ஜெபம், ஆண்டவரே அவர் ரெண்டு அடி அடிச்சு அவரை சரியாக்குங்க. இயேசு அடிக்கிறவரா? இயேசு அடிச்சு சரியாக்குறதுனா என்னைக்கோ நான் போயிருப்பேன். இல்ல இல்ல. இதை எப்படி அறிந்து கொள்ளணும்? வேதத்தின் வாயிலாக இயேசு எப்படிப்பட்டவர்ங்கிறத என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சாஸ்திரிகளுடைய ஒரு அடையாளம். அடையாளம் பார்க்கிறோம். அதை அறிந்து கொள்ளுகிறதற்கு என்ன தேவை என்றால், என்ன தேவை? வேத வாசிப்பு தேவை. இந்த வேதத்தை நமக்கு கற்றுத் தருகிற ஒருவர் தேவை. இந்த வேதத்தை யாருக்கு நமக்கு கற்றுத் தருகிற ஒருவர் தேவை. யார் உங்களுக்கு கற்றுத்தர முடியும்? Is it me? No. யாரு?
ஆவியானவர் அவர் வரும் பொழுது உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், உங்களுக்கு சகலத்தையும் போதித்து நடத்துவார். இந்த வேதத்தை எழுதியவர் தான் நமக்கு இதை வியாக்கியானம் பண்ணி காண்பிக்க முடியும். அதனாலதான் ஜெபத்தோடு கூட வாசியுங்கள். சங்கீதக்காரர் எழுதுகிறார், இந்த வேதத்தின் வெளிச்சத்தை பார்க்கும்படியா என் கண்களை என்ன செய்யுங்க, திறந்தருளுங்க. அப்ப ஆவியானவருடைய துணையோடு கூட நீங்கள் இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது என்ன உங்களுக்கு கிடைக்கும்? ஒரு இயேசுவை குறித்த ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் திட்டத்தை குறித்த ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இந்த உலகத்தின் ரட்சிப்பு எப்படி இருக்குங்கிற ஒரு விஷன் உங்களுக்கு கொடுக்கப்படலாம் இந்த ஞானிகளை போல. இரண்டாவது, இந்த ஞானிகள் என்ன செஞ்சாங்க? ஞானிகளை குறித்து ஏன் வாசிக்கிறோம்? ஏன் அவர்களை கொண்டு குடில கொண்டு வைக்கிறோம்? ஏன் வைக்கிறோம் ஐயா? ஏதோ பொம்மை அவங்க செஞ்சு தராங்க, ஒரு குடில் செட்டு கொடுங்கன்னா அதுல சாஸ்திரிகளையும் கொடுக்குறாங்க, அதனால கொண்டு என்ன செய்யறோம், வைக்கிறோம். எனக்கு இந்த குடில் செட்டுன்னு சொல்லும்போது ஞாபகம் வருகிறது, நம்முடைய சபையில இந்த சென்ட்ரிங் போடுறதுக்கு ஒரு ஹிந்துல இருந்து ஒரு விசுவாசி வந்தார். அவர் இதை செஞ்சுதாங்கன்னு ஒரு பெரிய வீடே செஞ்சு கொடுத்தார். ஒரு மரத்துல ஒரு பெரிய வீடே செஞ்சு கொடுத்தார். அதை எங்களுக்கு வைக்க முடியாம ஆலமட்டிலே எங்கேயோ கொண்டு வந்து போட்டோம். அது இப்போ எங்க இருக்குன்னு தெரியல. பெரிய பெரிய குடில், ஆளே உள்ள உட்காரலாம். பார்க்கிறோம். ஏன் அதுல கொண்டு இந்த சாஸ்திரியை கொண்டு வைக்கிறோம்? அவர்கள் இயேசுவை காணும்படியாய் கடந்து வந்தவர்கள். இயேசுவை காண்கிற வரைக்கும் அவங்க என்ன செய்யல, ஓயல. அவர்களுடைய பயணத்தை என்ன செய்யல, நிறுத்தல. தடைகள் வந்தது, பாதை தெரியல, வழி தெரியல, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, ராங் ரூட்ல போனாங்க, ஏரோதுவை பார்த்தாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்யறாங்க, காணும் வரைக்கும் என்ன செய்யல, ஓயல. பிரியமானவர்களே, ஓயல. இந்த தேவனை ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அடையாளம், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முன்மாதிரி இந்த ஞானிகள். என்னன்னா, காணும் வரைக்கும் ஓயாதீங்க, இயேசுவை பார்க்கும் வரைக்கும் ஓயாதீங்க. ரட்சிக்கப்பட்ட காலங்களிலே ஒவ்வொருவருக்குள்ளும் எரிந்த அந்த ஒரு அனல், எப்படி இயேசு எப்படியாவது பார்க்கணும், இயேசுவை தரிசிக்கணும். இதெல்லாம் ரட்சிக்கப்பட்ட உடனே நமக்கு என்ன வந்திருக்கும்? எல்லாருக்குள்ள ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ள இந்த அனல் வந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் அதை தண்ணியை ஊற்றி என்ன செஞ்சிருப்போம், இவ்வளவுலாம் அனல்லாம் இருக்கக்கூடாது, அமர்த்திருப்போம். பக்கத்துல உள்ளவங்களும் சொல்லுவாங்க, இந்த அளவுக்கெல்லாம் கடவுளை கடவுள் மேலெல்லாம் இருக்காதீங்கப்பா, பைத்தியம் பிடிச்சிடும். அவங்களும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி என்ன செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாங்க. இல்லை, இந்த அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. அதான் அவர் சொல்கிறார், உங்கள் இருதயத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. நீங்க ரட்சிக்கப்படுகிற நாட்களிலே பெற்ற ஆவியானவர் என்ன செய்யுங்க, அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. அந்த நாட்களிலே உங்களுக்கு இருந்த வாஞ்சையை அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. அந்த நாளிலே நீங்க எடுத்த டெசிஷனை அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. இந்த சாஸ்திரிகள் சொன்னபடி காணும் வரைக்கும் ஓயாதீங்க, காணும் வரைக்கும் ஓயாதீங்க. கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் பொழுது கிறிஸ்துமஸ் காலங்களில் சொல்லலாம், நான் ஒரு புது அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன், இந்த சாஸ்திரிகளை போல கர்த்தரை கண்டேன்னு சொல்லுகிற அளவிற்கு நமக்கு ஒரு புதிய அனுபவத்தை தர்றதுக்கு என்ன செய்யணும்? நமக்குள்ளே ஒரு வாஞ்சை, அந்த வாஞ்சையை அணைய விடாதீங்க, அந்த நெருப்பை அணைய விடாதீங்க. ரட்சிக்கப்பட்ட நாளிலே உங்களுக்கு இருந்த வாஞ்சை என்ன இன்னைக்கு நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நினைச்சு பாருங்க. நான் ஒரு நூறு பேரை ஆயத்தப்படுத்தணும் நினைச்சிருப்பீங்க. நான் நிறைய பேருக்கு சுவிசேஷம் சொல்லணும் நீங்க நினைச்சிருப்பீங்க, நினைச்சிருப்பீங்க. ஆனா அது என்னாச்சு? தண்ணி ஊத்தி அணைச்சிட்டோம். இல்ல, இன்னைக்கு எழுப்பி விடுங்க. இந்த சாஸ்திரிகள் அதற்கு அடையாளமாக இருக்கிறாங்க. மூன்றாவது கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை மட்டும் பார்க்கலாம். மெயினா யார் இருக்கா? மெயினா தேவ தூதர்கள், தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. சாரி, இந்த டெக்கரேஷன்லாம் மறைச்சதுனால எனக்கு டைம் தெரியல, நான் முடிச்சிடறேன். இந்த தூதர்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலாம் வசனத்தை நீங்க பார்த்தோம் என்றால் அதிலே தூதர்கள் என்ன செய்யறாங்க? உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம். அவர்கள் என்ன செய்யறாங்க? தேவனை மகிமைப்படுத்தி பாடுகிறாங்க. அப்ப இந்த தூதர்கள் எதற்கு அடையாளமா இருக்கிறார்கள் என்றால், நம்முடைய வாழ்க்கை தேவ நாமம் மகிமைப்படுகிறதா இருக்கணும். உங்களுடைய பேச்சு தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும். உங்களுடைய செயல்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும். நீங்கள் கொடுக்கிற சாட்சி அல்லது நீங்கள் இருக்கிற இடத்திலே தேவ நாமம் மகிமைப்படணும். அப்படியான ஒரு வாழ்வு அவர்கள் தேவனை அறிவிச்சாங்க. அது அப்புறமேல் பார்க்கலாம். அவர்கள் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. ரெண்டாவது, இரட்சகர் பிறந்த செய்தி என்ன செய்தாங்க? அறிவித்தார்கள். இரட்சகர் பிறந்த செய்தி அறிவித்தாங்க. கடந்த முறை இங்க உள்ள எல்லாருக்கும் நம்ம என்ன கொடுத்தோம்? கேக் கொடுத்தோம். இன்னைக்கு இவர்களுக்கு கேக் கொடுக்குற அளவுக்கு நமக்கு அன்பு இருக்கா? It's a big question mark.
இன்னைக்கு இயேசு பிறந்திருக்கிறார்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு கேக் கொடுக்கறதற்கு நம்ம இருதயத்தில் அன்பு இருக்கா? பின்னால யோசித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, ஒன்றும் சொல்ல வேண்டாம், நமக்கு ஒரு ரட்சகர் பிறந்திருக்கிறார், இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு ரட்சகர் எல்லாருக்கும் தெரியும். இதை அறிவிக்கிறதற்கு தான் இதை யாரு தூதர்கள் வந்தாங்க. ஆகவே இந்த குடில பார்த்த மாத்திரத்திலே மேய்ப்பர்கள் ரட்சிக்கப்படும்படியாய் அந்த செய்தியை கேட்டவுடனே இரட்சகரை கண்டார்கள். எவ்வளவு கடினத்திற்கு மத்தியிலும் இயேசுவை கண்டு மகிழணும்னு சொல்லி சீஷர்கள் சாரி சாஸ்திரிகள் கடந்து போன்றார்கள். மூன்றாவது, தேவ நாமத்தை மகிமைப்படுத்தின தூதர்கள் இருக்கிறாங்க. தேவநாமத்தை மகிமைப்படுத்தின தூதர்கள் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதனால நம்மளும் இதை செய்வோம். இந்த குடிலை ஒருவேளை நீங்க வீட்டில் வைத்திருப்பீர்கள் என்றால் பார்க்கும் பொழுது நான் ஒரு மேய்ப்பனை போல கீழ்ப்படுகிறேனா, ஒரு சாஸ்திரிகளைப் போல தேவனை அறிந்திருக்கிறேனா, சாஸ்திரிகளைப் போல கடினமான பாதையா இருந்தாலும் கர்த்தரை கண்டுகொள்ளணும்னு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேனா, இல்லை இந்த தூதர்களைப் போல ஓயாமல் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேனா? யோசித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்ம அடுத்ததாக கடந்து செல்லுவோம். இந்த முறை காணிக்கை இந்த நாளிலே படைக்கிற மூன்றாவது வாரம். யாராவது அதற்குன்னு பாடுகிறவர்கள் முன் வந்து இந்த பாடலை பாடும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.